தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலகமெங்கும் நடைபெறுகிற ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் ஊழியங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். பல தரப்பட்ட வகையிலே ஊழியங்கள் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லா ஊழியத்திலையும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். எல்லா ஊழியத்தின் மூலமாக அநேக ஆத்தும அறுவடைகள் கிடைக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். எல்லா ஊழியங்களின் மூலமாக அற்புத அடையாளங்கள் நடைபெறும்படியாய் நாம் ஜெபிப்போம். எல்லா ஊழியத்தின் மூலமாக வசனமானது தேசமெங்கும் பிரசித்தப்படுத்தப்பட நாம் ஜெபிப்போம். ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஊழியர்கள் உண்மையும் உத்தமுமாய் ஆத்தும தாகத்தோடு தேவன் மேல் பெற்ற தேவனிடத்திலிருந்து பெற்ற பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு கர்த்தருடைய பணியை செய்யத்தக்கதாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் என்று சொல்லி ஆண்டவரே, அப்பா நீங்க உம்முடைய சீஷர்களுக்கு கட்டளையிட்டீங்க. இந்த நாளிலும் எல்லா இடங்களிலும் உலகமெங்கும் ஆண்டவரே நடைபெறுகிற எல்லா ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஊழியத்திலே எழுப்புதலை தாங்க ஆண்டவரே. ஊழியத்திலே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆத்தும அறுவடையை தாங்க ஆண்டவரே. ஊழியத்தின் மூலமா ஏராளமான அற்புத அடையாளங்கள் நடைபெறட்டும். ஊழியத்தின் மூலமாக அநேகர் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஊழியங்களின் மூலமாக அநேக திருச்சபைக்குள்ளே சேர்க்கப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படட்டும் ஆண்டவரே. ஊழியமானது ஆண்டவரே வளர்ந்து பெருகத்தக்கதாய் கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியம் செய்கிறவர்கள் உண்மையும் உத்தமுமாய் கர்த்தருடைய பணியை செய்து ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் காணப்பட உதவி செய்யுங்கப்பா. அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்ம பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.